இன்று எங்களால் அறியப்படுகின்ற அண்டத்திலுள்ள பொருள்கள் அனைத்தும் சில மில்லி மீட்டர் அளவுக்குள் அடங்கியிருந்திருக்கும் என கணிப்பிடப்படுகின்றது. ஆம், நாம் வாழும் இந்த பூமி மற்றும் சந்திரன், சூரியன் கோள்கள் மற்றும் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், கேலக்சிஸ் அனைத்துமே ஒரு பந்தில் அல்லது அதைவிட ஒரு சிறிய பொருளில் அடைந்திருந்தது என்று சொன்னால் நம்புவீர்களா? அதன் பின் அறியப்படாத ஏதோ ஒரு காரணத்தினால் அது வெடித்து சிதறியது. வெடித்து சிதறடிக்கப்பட்டவை அனைத்துமே தீப்பிழம்பானது. இதைதான் பெருவெடிப்பு என அழைக்கின்றனர். இவை அனைத்தும் கணிப்பாகவே இருந்து வருகின்றன விஞ்ஞானிகளிடையே. ஆனால் புடவி தோற்றத்தின் விளக்கமாக அமையும் பெருவெடிப்பு கோட்பாடு சமயத்திலும் மெய்யியலிலும் கணிசமான இடத்தை வகிக்கிறது. இதனால் இது சமய அறிவியல் உறவு பற்றிய விவாதத்தில் உயிர்ப்புள்ள பகுதியாக விளங்குகிறது. சிலர் பெருவெடிப்பு படைப்போன் இருப்பினை காட்டுகிறது என வாதிடுகின்றனர். எனவே பெருவெடிப்பை தங்கள் மத நூல்களில் இருந்து அலசி ஆராய்ந்து மதம் சார்ந்த விஞ்ஞானம் பற்றி மற்றும் ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய கருத்தை தெரிவிக்கவும்.